வணக்கம். Solvanam
வணக்கம்.
Uraiyaadalgal பகுதியில இன்னைக்கு என்னோட மிகப்பெரிய ஆதர்சம் Doctor Logamadevi. அவங்கள ஒரு மூன்று நான்கு ஐந்து ஆண்டுகளாக தான் தெரியும், நண்பர் ஆஸ்டின் சவுந்தர் மூலமாக. ஆஹ் ஆனா நான் பார்க்குற உயர்ந்த மனிதர்கள் இல்ல லட்சிய மனிதர்கள் எல்லாருமே டெக்னாலஜியில இருக்கும்போது இந்தியாவிலேருந்து ஒருத்தர் ஒரு துறை சார்ந்து இவ்வளவு தூரம் சிறப்பாக எழுத முடியும், பேச முடியும், அதை வந்து மற்றவர்களுக்கு விளக்க முடியும்னு தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்கவர். வணக்கம் Doctor Logamadevi. நான் உங்களை தொடர்ச்சியா பின்தொடர்ந்துட்டு இருக்கேன். இன்னைக்கு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான வாசகத்தை பார்த்தேன். ஆஹ் தாவரவியல் ஆஹ் எத்னோபாட்டனிஸ்டா இருக்கிற ஒரு ஆராய்ச்சியாளர் தன்னை ஒரு சிறந்த மனிதராக பல அம்சங்களில் நாகரிகம் அடைந்த மனிதராக உணர்ந்தாலும் கூட தன்னை ஒரு ஆஹ் குறைவானவர், அதாவது ஒரு பழங்குடியினரை விட தான் வந்துட்டு உயர்ந்த நிலையில இல்லைங்கிற மாதிரி உணர வேண்டும் என்பதை சொல்லும் ரிச்சர்ட் ஷூல்ஸோட கோட் ஒன்று பார்த்தேன். ஆஹ் அது என்ன சொல்ல வருது, ஆஹ் அவர் யாரு, அங்கிருந்து ஆரம்பிப்போமா?
வணக்கம் பாலா, ஆரம்பிக்கலாம். ரிச்சர்ட் ஈவான் ஷூல்ஸ்னா Ethnobotany அப்படிங்கிற துறையோட ஃபவுண்டர் ஃபாதர், ஒரு அமெரிக்கன் பயாலஜிஸ்ட். ஸோ அவர் எழுதின த Plants ஆஃப் காட்ஸ் அப்படிங்கிற புஸ்தகம் தான் நான் இந்த துறைக்கு வர்றதுக்கே ஒரு பெரிய ஒரு புள்ளியா இருந்துச்சு. அவர் அமேசான் பழங்குடியினரோடைய பதிமூணு வருஷம் தங்கி இருந்து என்தியோஜென்ஸ் அப்படின்னு சொல்ற சடங்குகளில் உபயோகப்படுத்துகிற போதையேற்றும் தாவரங்களை பத்தி மட்டும் ஒரு புஸ்தகம் எழுதினார். அவரோட ஸ்பெஷலைசேஷனே அதுதான், hallucinogenic and other plants which are used as entheogens. அதுக்கு இன்னும் தமிழ்ல நல்ல சொல்லு நான் தேடிட்டு இருக்கேன் என்தியோஜென் அப்படிங்கிறதுக்கு. ஸோ சடங்குகளில் உபயோகப்படுத்தப்படுகிற அந்த தாவரங்களை பத்தி மட்டும் ஒர்க் பண்ணாரு. தேர்ட்டீன் இயர்ஸ் அவர் அங்கேயே இருந்தார். ஸோ அவர் அவர் தான் சொல்றார், அவர் சொல்றது உண்மைன்னு தான் நானும் நினைக்கிறேன். நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் நம்ம ரொம்ப civilised when we compare our self with tribes, அப்படி இல்லை அப்படின்னு அவர் சொல்றாரு. ஒரு எத்தனோ பாட்டனிஸ்டாகவும் ஒரு ஒரு ஆசிரியாகவும் அவர் சொல்றது முழுக்க முழுக்க நான் அங்கீகரிக்கிறேன். I have my own records for him.
நன்றி நன்றி, அருமையான அறிமுகம். ஆஹ் உங்களோட இதுல இருந்து ஆரம்பிப்போம். ஆஹ் உங்களோட முனைவர் ஆராய்ச்சி குறித்து இந்த சந்திப்புக்காக கொஞ்சம் தயார் பண்ணும்போது எனக்கு அது முழுமையா புரியல. நீங்க எந்த ம ஆஹ் இத சப்ஜெக்டை எடுத்துட்டீங்க உங்களோட டாக்டரேட்டுக்கு?
என்னோட phd ஒர்க் நான் எடுத்து நான் வந்து Pollution பயாலஜிங்கிற துறையில ஒரு எங்க ஊர்ல, நான் Pollachi ங்கிற வில்லேஜ், ஒரு செமி ரூரல் ஏரியால இருக்கேன். அப்போ தொண்ணூறுகள் நான் ஆரம்பத்துல எல்லா காயர் இண்டஸ்ட்ரி தொடங்குனாங்க இங்க எல்லாருமே. இது ஒரு கோகனட் சிட்டி எங்களோட ஊர். அப்போ அந்த காயர் ஃபைபர் எடுக்கும் பொழுது காயர் பித் அப்படிங்கிற அந்த புரோக்கன் ஃபைபர் பிட்ஸ் நிறைய ப்ரொடியூஸ் ஆச்சு. ஒரு கிலோ ஃபைபர் எடுத்தோன்னா நாலு கிலோ Waste வந்துச்சு. அது கொண்டு போய் கொண்டு போய் ரோட் சைடு கொட்டிட்டு இருந்தாங்க. என்ன பண்றதுனே தெரியல. ஸோ அப்போ அது பெரிய ப்ராப்ளமாக இருக்கும்போது நான் அப்போ தான் phd ஆரம்பித்த போது நான் ஒரு ப்ரொப்போசல் அனுப்பிச்சேன். இதை மட்கப் பண்ணி கம்போஸ்ட் பண்ணி ஒரு ஆர்கானிக் மேன்யூர் சப்ஸ்டியூட்டாக மாத்திர ஒரு ப்ரொப்போசலை நான் இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு சப்மிட் பண்ணியிருந்தேன், Ministry of Environment and ஃபாரஸ்ட்ரிக்கு. ஒரு நாற்பது நாள் அது நல்ல உரமாக மாற்ற முடியும்னு அவங்க அதை அக்செப்ட் பண்ணிட்டு ஒரு சின்ன முன்னாடி ஒரு ஒர்க் பண்ணி அவங்களுக்கு சப்மிட் பண்ண Research paper. So they gave me six lakhs for the completion of my P H D. At that time அது பெரிய விஷயம். தொண்ணூறுகள் ஆறு லட்சம் ரூபாய் இந்தியாவில் கொடுக்குறது.
ஆமா.
அப்போ ஒரு பூஞ்சை காளானோட ஸ்போர்ஸையும் யூரியாவையும் போட்டு இந்த வேஸ்ட்டையும் போட்டு நாற்பது நாள் ஒரு நல்ல உரமாக மாற்றினேன். அது இப்போ Pollachi யில் எல்லா பக்கமுமே அது வித்துட்டு இருக்காங்க. ஆனால் அப்போ எனக்கு அந்த காப்பி ரைட் பற்றிலாம் ஒன்றும் தெரியல. அவங்க அதுக்கான உரிமையெல்லாம் அவங்க வாங்கிட்டாங்க.
ஆமா.
ஆனாலும் நம்ம மினிஸ்ட்ரி தானே இல்லைங்களா, இந்தியாவுக்கு தானே பிரயோஜனமா.
ஆ.
அப்போ I was very young. நான் phd பண்ணும்போது எனக்கு டுவெண்ட்டி த்ரீ இயர்ஸ்.
ஆ.
ஸோ அப்போ அதை சைன் பண்ணி நான் கொடுத்துட்டு அந்த ஒர்க் பண்ணினேன்.
அப்பா. ஆ.
அப்போது அது ரொம்ப பெரிய அளவில் பேசப்பட்ட ஒரு விஷயமா இருந்துச்சு. அண்ட் அப்போ சால்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியிலிருந்து ஒரு ஆறு ஸ்டூடெண்ட்ஸ் அனுப்பிச்சு ட்ரெயின் பண்ண சொன்னாங்க. அதுக்கு I trained them in composting and என்னோட ஆறு பேப்பர் அனுப்பிச்சேன். ஏதாவது ஒரு பேப்பர் அக்செப்ட் பண்ணுவாங்கன்ட்டு. ஆறு பேப்பருமே அவங்க தனி சப்ளிமெண்ட்டாகவே பப்ளிஷ் பண்ணாங்க. ஸோ அப்போ நான் I was very young and அப்போ நான் ஜாயின் பண்ணும்போது பெரிய பேசு பொருளாக இருந்தது, ஆறு இன்டர்நேஷ்னல் பேப்பர் ஒரே சப்ளிமெண்ட்டாக வந்திருக்கு அப்படின்ட்டு. அது ரொம்ப நல்ல ஒர்க். இப்போ அந்த Pollution ஏ இல்லை. இப்போ காயர் பித் Pollution ஏ எங்கள் ஊரில் எங்கேயுமே இல்லை. அது ஒரு வேல்யூ ஆடட் ப்ராடக்டாக மாதிரி நானே இப்போ தேடி தேடி தான் வாங்குறேன் கார்டனுக்கு.
<laughs> நீங்க சொன்ன ஒரு விஷயமே எனக்கு நிஜமாவே அதாவது இதா இத நாடகமா சொன்னா கூட மெய்சிலிர்க்க வைக்குது. முதல்ல அந்த இருபத்தி மூணு வயசுல phd, நான் இருபத்தி மூணு வயசுல என்ன பண்ணேன், இதை பாக்குறவங்க என்ன பண்றாங்கிறது எல்லாருமே அதை பார்த்துட்டு ஒரு உத்வேகம் கொள்வாங்கிறதுக்காக தான் அதை திரும்ப சொல்றேன். ஆஹ் இந்த ரெண்டாவது ஒரு பெண்மணி, அதுவும் ஒரு ஒரு நீங்க சொன்ன மாதிரி ஒரு சென்னை மாதிரி ஒரு பெங்களூர் மாதிரி நகர் மையத்துல இருந்து வராம ஒரு ரத்தமும் சதையுமா தமிழ்நாடு இருக்கிற பிரதேசங்கள்ல இருந்து வரவங்க. சோ அதுவும் இன்னொரு எழுச்சியை தருது. மூணாவதா ஒரு குப்பையை வந்துட்டு எப்படி ஒரு ஆக்கப்பூர்வமா மா மாத்துறதுங்கிறது ஒரு நம்ம எல்லாரும் பார்க்கிற ஒரு க கள பிரச்சனை, ஒரு நிதர்சனமான சிக்கல். அதை கையில எடுத்து அதுல வந்துட்டு ஆராய்ச்சி பண்ணது மூணுமே, அதாவது ஒரு விஷயத்தை பத்தி சொன்னா மூணு அற்புதமான தகவல்கள் சொல்லி ரொம்ப மகிழ்ச்சியும் நிறைவும் சந்தோஷமுமா இருக்கு. ஆஹ் உ- உங்களை பத்தி நம்ம தொ- தொடர்ச்சியா இதே மாதிரி பல்வேறு ஆராய்ச்சிகள் நீங்க தொடர்ச்சியா அதுக்கப்புறமும் பண்ணியிருந்திருக்கீங்க. அதெல்லாமும் நம்ம பார்க்கணும். அதெல்லாம் நம்ம வரும் ஆஹ் இந்த இதுல பார்ப்போம். முதல்ல இப்போ எத்னோபாட்டனிஸ்ட் பத்தி சில சுவாரஸ்யமான, ஏன் மக்கள் இந்த துறைக்குள்ள வரணும், ஏன் இதை படிக்கணும், ஏன் இதை அ- அறிந்து கொள்ளணுங்கிறதுக்கு சில கேள்விகள் எனக்கு அஹ், இருந்தது. ஸோ நம்ம இப்போ சாதாரணமா இப்போ ஒரு இது வந்துட்டு ஒரு சாதாரணமா கேட்குறேன். இப்போ நம்ம நடந்து போகும்போது பார்க்குற தாவரம் ஏதாவது அஹ், இல்ல ஒரு செடியோ கொடியோ அவ்வளோ தூரம் முக்கியத்துவமா நம்மளுக்கு தெரியாம இருக்கலாம். ஏன்னா கிறிஸ்துமஸ் மரம் கூட அப்படிதான் தெரியும் எப்போ பார்த்தாலும். ஆனா அதுல ஏதாவது ஒரு ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த தாவரமோ செடியோ கொடியோ மரமோ அந்த மாதிரி ஏதாவது இருக்கா நம்ம சாதாரணமா பாக்குறதுலயே?
நிறைய இருக்குதுங்க பாலா. இப்ப நம்மளோட நம்ம நேஷனல் ட்ரீன்னு சொல்ற பேனியன் ட்ரீ இருக்கு இல்லைங்களா?
ஆமா.
அதுவே எத்தனையோ வருஷங்களா spiritual and ecological and cultural significance இருக்கிற ஒரு பெரிய மரம். அது உலகத்திலேயே மிக அடர்ந்த கெனப்பியுள்ள மரங்கள்ல அதுவும் ஒண்ணு. இந்த ஃபிக் ட்ரீஸ் அப்படின்னு குறிப்பா சொல்றோம். எல்லா ஃபைக்கஸ் குரூப்ல இருக்கிறது அரசு, அத்தி, ஆல், இதுல எழுநூத்தி ஐம்பது வெரைட்டி இருக்குது. எல்லாமே மொத்தமா நம்ம ஃபிக் ட்ரீஸ்ன்னு சொல்றோம். Most of them are very sacred in many cultures. In பர்டிகுலரா இந்தியால அது மிகப்பெரிய ஆன்மீக முக்கியத்துவம் உள்ள ஒரு மரம். அரச மரம் தான் போதி மரம் நம்ம சொல்றோம், நம்மளுக்கு தெரியும். அதோட பொட்டானிக்கல் நேம் பார்த்தீங்கன்னா ஃபைக்கஸ் ரிலீஜியோசா.
ஓ.
ரிலீஜியன் சம்பந்தப்பட்டது அப்படிங்கிறக்க லாட்டின் நேமே அதுக்கு ரிலீஜியோசான்னு இருக்குது. ஸோ அப்படி ஆல், அரசு, அத்தி எல்லாமே, ஈவன் அந்த ஃபர்பிடன் ஃப்ரூட், விலக்கப்பட்ட கனிங்கிறது ஒரு கடைசியா தான் அது ஆப்பிளா வந்துச்சுங்க. முன்னாடி பல பழைய விவிலியத்துல எல்லாம் அது அத்திப்பழம்னு தான் சொல்லியிருக்காங்க.
ஆ.
அது ஃபிக் ஃப்ரூட் தான் முதல்ல அப்படி இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா மில்டனோட இதுல தான் அது போம்னு குறிப்பிட்டதுனால அது ஆப்பிள் குறிக்கிற சொல்லா மாதிரி அது ஆப்பிள் ஆயிடுச்சு. இதை பத்தி நான் ஒரு கட்டுரை எழுதியிருக்கேன், விலக்கப்பட்ட கனி எப்படி அது கடைசியா ஆப்பிள் ஆச்சுன்னு. ஸோ அத்திப்பழம், ஆலம்பழம் எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். கூடவே எண்பது மில்லியன் வருஷமா இந்த மரங்கள் எல்லாமே உருவாகிறதுக்கு ஒரு பூச்சி காரணமா இருக்குதுங்க. ஃபிக் வாஸ்ப்னு பேரு.
ம் ம்.
அந்த ஃபிக் வாஸ்ப் இல்லைன்னா இந்த எந்த மரமே இவால்வ் ஆகாது. அந்த அது போய் பாலினேட் பண்ணி தான் இதுல வந்து சீட்ஸ் உருவாகுது. ரெண்டும் அத்தனை மில்லியன் வருஷங்களா பகிர்வாழ்வு வாழ்ந்துட்டு இருக்குது. ஸோ இந்த ஃபிக் வாஸ்ப் உள்ளுக்குள்ள போய் தங்குறதுக்கான இடத்த நம்ம எல்லாரும் பழம்னு நினைச்சிட்டு இருக்கிற ஃப்ளஷி ஃப்ளவருங்க அது. ஆலம்பழம், அத்திப்பழம் எல்லாமே ஃப்ளஷி இன்ஃப்ளோரசன்ஸ். அதுக்குள்ள போய் அந்த வாஸ்ப் பாலினேட் பண்ணி தான் நடக்குது. ரொம்ப முக்கியமான எக்கலாஜிக்கல் சிக்னிஃபிகன்ஸ் இருக்கிற இது ஒரு கீஸ்டோன் ஸ்பீஷியஸ்ன்னு சொல்லுவோம் நம்ம என்விரான்மெண்டல் சயின்ஸ்ல. கீஸ்டோன் ஸ்பீஷியஸ்னு இப்போ டைகரை சொல்றோம், எலிஃபெண்ட்டை சொல்றோம். அந்த மாதிரி தாவரங்கள்ல கீஸ்டோன் ஸ்பீஷியஸ் இந்த பேன்யான். அதுக்கு பேன்யான்னு பேர் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். முதல்ல பனியாக்கள் இருந்தாங்க இல்லைங்களா இந்தியால?
ஆ.
அவங்க வியாபாரம் பண்றதுக்கு சவுத் சைடு வரும் பொழுதெல்லாம் ஆலமரம் அடியில உட்காந்து தான் அவங்கள எங்க விற்கலாம், எப்படி விற்கலாம்னு பேசி ஊர்க்காரங்களது ஃபோக்கல் பாயிண்ட்டுங்க.
ஆமா. ஆ.
அப்போ யூரோப்பியன் செட்டிலர்ஸ் இங்க வரும் பொழுது இது பனியாக்கள் அமர்ந்திருக்கும் மரம், பனியா ட்ரீன்னு சொல்லி சொல்லி அது பேன்யான் ட்ரீஸ் ஆயிடுச்சுங்க அது.
ஸோ அப்படி இதை பத்தி பேசிட்டே போகலாம். ஆலமரத்தை பத்தி நிறைய பேசலாம். ஆல் அப்படின்னா நீர்னு அர்த்தங்க பாலா தமிழ்ல.
ஆஹா.
ஆலமரம் எங்க இருக்குதோ அங்க நீர் இருக்கும். அதனாலதான் நம்ம ஆலங்கட்டி மலைன்னு சொல்றோம் இல்லைங்களா?
ஆமா.
நீர் விழுகு, நீர்க்கட்டின்னு அர்த்தம். அப்படி ஆள் அப்படின்னு சொன்னா நீர். ஆலுவாங்கிற ஊரு, ஆலப்புழாங்கிற ஊர் எல்லாம் நீரை குறிக்கிறது. ஆலமரம் எங்க இருக்குதோ அங்க நீர் சேர்த்தி வச்சிருக்கும். ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கீஸ்டோன் ஸ்பீஷியஸ்ங்க அது. ஸ்பிரிச்சுவல் சிக்னிஃபிகன்ஸ் இருக்குது. அதோட புத்த மதத்தோட ரொம்ப தொடர்புள்ளது இந்த அரச மரம். அதே தான் ஃபைக்கஸ் ரிலீஜியோஸா நம்ம பேனியான் ட்ரீங்கிறது ஃபைக்கஸ் பெங்காலன்சிஸ், இந்தியாவுக்கு சொந்தமான, இந்தியாவை பூர்வீகமாக கொண்ட மரம் அது.
அற்புதம், அற்புதம். ஆஹ் நான் எப்பவுமே பேராசிரியர்களா இருக்கிறவங்கள, அதாவது நான் சந்தித்த எல்லா பேராசிரியர்களும் இல்லை, சில பேராசிரியர்கள் ஆஹ், சுவாரஸ்யமா விஷயம் சொ- சொல்ல மாட்டாங்க. தகவல்கள் நிறைந்திருக்கும், விஷயங்கள் நிறைந்திருக்கும். நீங்க ரெண்டும், அதாவது அஹ், ஆலப்புழாங்கிறீங்க, அப்புறம் அங்கிருந்து ஆலமரத்தை இது பண்ணும்போது ஒரு மாணவனா அதுக்கு வந்துட்டு டக்குன்னு மனசுல இருத்தி கொள்ள முடியுது. ரொம்ப நன்றி. ஆஹ் சரி, இப்போ இன்னொரு வித்தியாசமா என்ன யோசிச்சேன்னா, இப்போ சமீபத்துல முதல் முறையாக ரோம் போயிருந்தேன், இத்தாலி போயிருந்தேன். அப்போ வந்து அங்க இருந்த கலாச்சாரம் பத்தி, ஒரு எரிமலை வந்துட்டு எப்படி அங்க இருந்த மொத்த பிரதேசத்தையும் ஆஹ் ஆஹ் சீர் பண்ணிடுச்சு, சீரழிவு செஞ்சிடுச்சு அப்படின்னு சொ சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது அஹ் இந்தியால அந்த மாதிரியும் இருந்திருக்கும். அதாவது நூற்றாண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ஆஹ் கண்டுபிடிக்கப்பட்ட பாரம்பரிய தாவர பயன்பாடுகள் ஏதாவது இருக்கா? அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு மாயன் ஸ்பினாச்னு ஒன்று இருக்குதுங்க. நிடோஸ்கோலஸ் அக்கோனிட்டிஃபோலியஸ்னு மாயன்கள் காலத்துல அவங்க உபயோகப்படுத்தின ஒரு கீரை செடி மறுபடியும் ரீடிஸ்கவர் பண்ணி இப்போ வச்சிருக்கேன். நானும் என் தோட்டத்துல வச்சிருக்கேன். அது எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலஞ்சு பேர் தான் வச்சிருக்கோம். ஸோ அது ஒரு ரொம்ப நல்லா இருக்கும் வளர்றது. என்ன ஸ்பெஷாலிட்டின்னா அது நிறைய calcium, iron, proteins, vitamins, minerals எல்லாமே இருக்கு. ரொம்ப எளிமையா சமைச்சிடலாம். ஒரே ஒரு விஷயம் மட்டும் என்னன்னா, அதை பச்சையா சாப்பிடக்கூடாது. சயனைடு இருக்கு. இருபது நிமிஷமாவது குக் பண்ணி சாப்பிடணும். அலுமினிய பாத்திரத்துல சமைக்கக்கூடாது. இந்த காஷன் தெரிஞ்சுக்கிட்டு அதை சமைக்கணும்.
ஆஹா.
ஈஸியா வளரும். பெரிய புதர் செடியா கூட வளர்த்திடலாம். நான் வீட்டில் ஒரு பெரிய Garden வச்சிருக்கேன். முக்கியமான இந்த மாதிரியான பொட்டானிக்கல் மார்வல்ஸ் எல்லாமே வச்சிருக்கேன். இந்த மாயன் ஸ்பினாச் இப்போ ஒரு பத்து வருஷமா ரீடிஸ்கவர் பண்ணி எல்லாரும் பிரைவேட் கார்டன்ல வளர்த்திட்டு இருக்காங்க. இன்னும் அவ்வளோ பாப்புலர் ஆகல. அதை பத்தி நான் ஒரு கட்டுரை எழுதியிருக்கேன்.
வா வா. உங்க இது பத்தி சொல்லுங்க, தோட்டத்தை பத்தி சொல்லுங்க. அஹ் த- எப்பவுமே எனக்கு தோட்டம் வைக்கணும்னு ஆசை. பட் அது பெரிய வேலைங்கிறதும் எனக்கு புரியுது.
ம்.
அதுவும் இந்தியா மாதிரி ஒரு இடத்துல பல்வேறு சின்ன சின்ன மிருகங்கள் ஏதாவது வந்து எதையாவது சா சாப்பிட்டு வேற போ போயிடும்னு நினைக்கிறேன். நீங்க அதுவும் இதுக்கு பக்கத்துல இருக்கீங்க, காட்டுக்கு பக்கத்துல. ஸோ அந்த இதெல்லாம் உண்டா? எப்படி தோட்டம் வளர்க்கறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுது? எ- என்ன மாதிரி செடிகள்லாம் வச்சிருக்கீங்க?
ஃபுட் Plants ரொம்ப கம்மியா தான் வச்சிருக்கேன். ஃப்ரூட் ட்ரீஸ்லாம் ரொம்ப கம்மியா இருக்கு. நெறைய பெரிய பெரிய மரம் வச்சிருக்கேன். வெண்தேக்குங்கிற குமிழி, தேக்கு, புன்னை, அ மரமல்லி இந்த மாரி வீட்ட சுத்திலுமே இருக்குதுங்க. வீடு ரொம்ப சின்னதா சிமிழ் மாரி நாலு ரூம் தான் இருக்கும். அ வீடு முழுக்கவே சுத்திலும் தோட்டம் வச்சிருக்கேன். அதில குறிப்பா ரொம்ப முக்கியமான அந்த பொட்டானிக்கலி இம்பார்ட்டன்ட் ஸ்பீஷீஸ் ஸ்டூடண்ட்ஸ் வந்தா பார்க்குற மாரி இது ஒரு பொட்டானிக்கல் கார்டன்னு தான் சொல்லணுங்க. ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு நூறு, இருநூறு செடிகளுக்கு மேல முக்கியமான செடி வச்சிருக்கேன். அ வீட்ல தோட்டம் இருக்குன்னு சொல்றத விட, தோட்டத்தில ஒரு வீடு இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ அப்படி எல்லாமே ரொம்ப அ புன்னை அதெல்லாம் ரொம்ப பத்து, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வச்சதுனால வீடே உள்ளுக்குள்ள மறைஞ்சு ஒரு சின்ன காடு மாதிரி தான் இருக்குதுங்க இப்போ. அ நேரம்னு பார்த்தா I spend a lot of time in garden. அது எல்லாருமே இந்த பொட்டானிக்கல் பிளைண்ட்னஸ்ல வச்சா குப்பை வரும், கூட்டணும் அப்படிங்கிறதெல்லாம் நினைக்கிறாங்க.
ஆ.
ஆனா அதில எவ்வளோ we need கிரீனரிங்க. Green colour is healing colour. நாங்கலாம் கொங்கு பெல்ட்ல இருக்கிறோம். முள்ளு குத்துனா கூட பச்சை பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு தான் எடுப்போம். இந்த முள்ள எடுப்போம்.
ஆ.
So it's a colour of healing and so எனக்கு எப்பவுமே சுத்திலும் பச்சை இல்லாம இருக்கவே முடியாது. அண்ட் பீயிங் எ பாட்டனிஸ்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் வீட்ட சுத்திலும் பசுமையா இருக்கிறது தான். ஸோ நெறைய வொர்க் பண்றோம். நெறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. லிவிங் க்ளோஸ் டூ நேச்சர் அப்படிங்கிறது மட்டும் தான் பெரிய லக்ஸரின்னு நான் நினைக்கிறேங்க.
ஆ. ரொம்ப அருமையா சொல்லிட்டீங்க.
ஸோ
ரொம்ப அருமையா சொன்னீங்க. அதாவது ஒவ்வொரு வார்த்தையுமே பொன்னெழுத்துக்களில் பொறிக்க முடியும். அதுவும் நீங்க டேக் அவே மாதிரி ஒவ்வொரு வாட்டி நீங்க ஃபினிஷ் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கு. Yeah, living close to greenery is certainly a luxury. அதுவும் சென்னை மாதிரி ஒரு நகரத்துல இருந்து நான் வந்தபோது அது நிச்சயமா எனக்கு ஒரு மிகப்பெரிய இதா தான் இருந்தது. அ ச- இப்போ நம்ம பாரம்பரியமா பயன்படுத்துற அஹ், தாவரங்கள்ல மருத்துவ தாவரங்கள் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். இந்தியால இருந்து வரும்போது ஆயுர்வேதம் இந்த இதெல்லாமே எனக்கு ஒரு குழப்பங்கள் உண்டு. இதுல வந்துட்டு என்ன மாதிரி விஷயம்லாம் நிஜமாவே நிரூபிக்கப்பட்டிருக்கு? அதாவது இது வந்துட்டு யா, இந்த விஷயத்துக்கு இது வந்து நல்ல விஷயம் இல்ல, அதாவது எனக்கு மஞ்சக்காமாலை வந்தபோது இத இந்த மாதிரி பண்ணுங்க நாங்க சில விஷயங்கள், அப்போ இந்த இந்த மருந்தே இல்லைன்ட்டாங்க. <laughs> ஸோ அப்போ நேரடியா சில அனுபவங்களும் அந்த மாதிரி இருந்திருக்கு. ஆனா அதெல்லாம் அறிவியல் பூர்வமா எவ்வளவு தூரம் உண்மை, அதை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஃபைட்டோ மெடிசின் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு துறை. பிளான்ட் பேஸ்டு மெடிசின்ஸ் நெறையாவே நிரூபிச்சிருக்காங்க. இப்ப நீங்க சொன்ன ஜாண்டிஸுக்கான கீழாநெல்லின்னு சொல்ற ஃபில்லாந்தஸ் நெரூரிங்கிறது ப்ரோவன் ரெக்கார்ட்ஸ் இருக்குதுங்க அதுக்கெல்லாம். அதுல ஃபில்லாந்தின் அப்படிங்கிற மாதிரியான முக்கியமான சில வேதிப்பொருள்கள்லாம் இருக்குது.
ஓ.
லைஃப் ஃபிஃப்டி டூ அப்படிங்கிற ஒரு மருந்தே இருக்குது. அது ஃபில்லாந்தஸ் நெரூரி தான் முக்கியமான ஒரு காம்பனன்ட். அது போலவே ஜீவனின்னு ஒண்ணு இப்போ ஆயுர்வேதால கிடைக்குதுங்க கேரளாலலாம். அது ட்ரைகோபஸ் ஜைலானிகஸ் அப்படிங்கிற ஒரு முக்கியமான காணி பழங்குடியினர்ல இருந்து எத்தனோ பாட்டனிஸ்டான புஷ்பாங்கதன் சார் தான் அதை கண்டுபிடிச்சாரு. ஸோ அவங்கெல்லாம் மலை ஏறும்போது அந்த இலையும் கடு பழத்தையும் கடிச்சுக்குவாங்க. பசிக்காது, தாகம் அடிக்காது அவங்களுக்கு ஒரு நாள் முழுக்க.
ஸோ அதுல இருந்து எடுத்தது தான் ஜீவனிங்கிற அந்த மருந்து.
<laughs>
இப்படி நிறைய பிளான்ட்ஸ் இருக்குதுங்க. அது போல இப்போ நம்ம வெஸ்டர்ன் மெடிசன்ல யூஸ் பண்ணிட்டு இருக்கிற ஆஸ்பிரின் எடுத்த மாதிரியே அட்ரோப்பா பெல்லடோனால இருந்த அட்ரோபின் இருக்கு. ஹார்ட் ப்ராப்ளம் எல்லாத்துக்குமே அதை தான் யூஸ் பண்றாங்க. அட்ரோபின் இன்ஜெக்ஷன் தான் கடைசியா யூஸ் பண்றாங்க. அது ஒரு சின்ன சுக்குட்டி செடியோட ஃபேமிலி. பார்க்கறதுக்கு நம்ம மணத்தக்காளி கீரை செடி மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் பெரிய கனிகளா இருக்கும். ஆனா கடும் நஞ்சு, அது மருந்தா யூஸ் பண்றோம். அது போல வின்கா ஆல்கலாய்ட்ஸ்ன்னு சொல்றோம் இல்லைங்களா, நித்திய கல்யாணி.
ஆ.
அதுல இருந்து நூறு ஆல்கலாய்டு எடுக்கிறோம். வின் பிளாஸ்டின், வின் கிறிஸ்டின் எல்லாமே ஆன்டி கேன்சரஸ், ஆன்டி கார்சினோஜெனிக். இப்போ அதுல அது இல்லாம கார்சினோஜெனிக் ட்ரீட்மெண்ட்டே கிடையாதுங்க. நித்திய கல்யாணி செடி நம்ம சும்மா குப்பையில கிடக்கிற செடி அதெல்லாம். ஸோ அந்த மாதிரி நிறைய அறிவியல் பூர்வமா நிரூபிக்கப்பட்ட ஃபைட்டோ மெடிசின்ஸ் இப்போ புழக்கத்துல இருக்குது. நிறைய உயிரை காப்பாத்திட்டு இருக்குதுங்க. நிக்கோட்டின், கொக்கைன், கஃபின் நிறைய இருக்குது.
கெஃபேன், யா, நிச்சயமா கெஃபேன் இல்லாம வ- வாழ்க்கை இல்லை எனக்கு. ஸோ ரொம்ப அற்புதம். ஆஹ் நம்ம நீங்க சொல்ற அ- அடர்த்தியான தகவல்கள் ஒன்னொத்தா பார்க்கும்போதும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம ஒவ்வொரு எபிசோட் வைக்கிறது தான் சரின்னு எனக்கு தோணுது. நான் ஏற்கனவே படிச்சிருக்கேன் உங்களை, அதாவது தொ- தொடர்ச்சியா சொ சொல்வனத்துல எழுதும்போது நிச்சயமா தவற விடாம முதல் வாசகரா படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. அப்போ வந்த ஆழமும் விரிவும், அதாவது பல்வேறு துறைகள், பல்வேறு நாடுகள், ஆஹ் எவ்வளவு விஷயங்கள், எவ்வளவு அதே சமயம் அதை புரியுற மாதிரி சொல்றது. சோ அதுக்கு உ- உ- நூறு மடங்கு அதிகமா நீங்க ரொம்ப அற்புதமா பேசுறீங்க. சோ இந்த உரையாடலை நம்ம தொடரணும். இருந்தாலும் ஒரு இன்னொரு ரெண்டு மூணு பார்வையாளர்களுக்கு இன்னும் அட்லீஸ்ட் ரெண்டு விஷயத்த நம்ம ஒரு டீசர் மாதிரி போட்டு வைக்கலாம்னு பாக்குறேன். இந்த பழங்குடி மக்களை பத்தி நிறைய நீங்க தொடர்ச்சியா எழுதியிருக்கீங்க, அங்க போய் அவங்களோட பழகுறீங்க. அவங்க எப்படி அடுத்த தலைமுறைக்கு, அதாவது அது எப்பவுமே ஆச்சரியம், என்னால என்னோட பொண்ணு கூட கத்துத்தர முடியல. என் பொண்ணு வந்துட்டு கம்ப்யூட்டர் எனக்கு கத்துக் கொடுன்னு ஸ்கூல்ல ஒரு கோர்ஸ் வந்தபோது என்னால அவளுக்கு கம்ப்யூட்டர் எளிதா கத்துத்தர முடியல. ஸ்கூல்லயும் அவங்க ஒழுங்கா கத்துத்தரல. அதனால அவளுக்கு கம்ப்யூட்டர் மேலேயே ஒரு வெறுப்பு வந்துருச்சு. சோ இவங்க வந்து பழங்குடி தலைமுறையினர் அவங்க விஷயங்கள் எல்லாம் அடுத்த தலைமுறையினருக்கு தொ- தொடர்ச்சியா இதை வந்துட்டு சொல்லி கொடுத்துட்டே இருக்காங்க. அது எப்படி பண்றாங்க, அது எப்படி நடக்குதுங்கிறத கொஞ்சம் விவரிக்க முடியுமா?
ஆமாங்க. இதுதான் இப்ப ரொம்ப முக்கியமா எத்தனோ பொட்டானிக்கல் Research அப்படிங்கிறது இந்த மாதிரி டிகே அப்படின்னு சொல்லி ட்ரெடிஷ்னல் நாலேஜ் ஆஃப் தெம் அதை டாக்குமெண்ட் பண்றது ரொம்ப முக்கியமா இருக்கு ட்ரக் டிஸ்கவரிக்காக. ஏன்னா அவங்க ஒருபோதும் எழுதி வைக்கிறது இல்லை, எங்கேயுமே அதை ரெக்கார்ட் பண்ணி டாக்குமெண்ட் பண்றது இல்லை. வழி வழியா அவங்க சந்ததிகள் அதை கத்துக்கிட்டு அப்படியே தொடர்ந்து வர்றாங்க. அவங்க சொல்லக்கூடாது, எழுதக்கூடாது, டேப்புவா இருக்குது அவங்களுக்கு. இது எங்கேயும் பதிவு பண்ண வைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அப்படியே நம்ம எத்தனையோ அழிஞ்சு போயிருச்சு நம்மளுக்கு. இப்ப நம்ம தொடக்கத்துல ஒரு கேள்வி கேட்டீங்க இல்லைங்களா, ரிச்சர்ட் ஈவான் ஷூல்ஸ்ன்னு.
ஆமா.
அவரை பத்தி ஒரு படம் வந்திருக்குது, பிரைம்ல இருக்குதுங்க அந்த படம். தி எம்ப்ரேஸ் தி சர்பெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம்.
ஆஹா. ஆ.
அது முழுக்க முழுக்க அவரோட லைஃப் ஸ்டைல், லைஃப் ஹிஸ்டரி தான். அதுல அந்த அமேசான் பழங்குடியில ஒரு பிரிவின் கடைசி ஒரு ஆள் மட்டும் பாக்கி இருப்பாரு.
அவர் கூட சேர்ந்தா ரிச்சர்ட் போய் ஒரு முக்கியமான ஒரு பிளான்ட்டை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் அந்த டிராவலே போகும். எம்ப்ரேஸ் தி சர்பெண்ட்டுங்க படம் எல்லாரும் பார்க்கணும். எத்தனோ பாட்னின்னு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் அந்த திரைப்படத்தை பார்த்தாலே. பிளாக் அண்ட் ஒயிட்ல எடுத்த ரொம்ப அற்புதமான திரைப்படம். அப்படி இந்த ட்ரெடிஷ்னல் நாலேஜ் நம்ம தான் தேடி போய் கேட்டு அது கண்டுபிடிச்சு டாக்குமெண்ட் பண்ண வேண்டியிருக்கு. இப்போ நான் எத்தனோ பாட்னில தான் Research பண்றாங்க என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே. நிறைய முக்கியமான விஷயங்கள் சோஷியோ கல்ச்சுரலி இம்பார்ட்டன்ட் Plants இருக்குது, எத்தனோ ஃபார்மகாக்னசி இருக்குது, எத்தனோ மியூசிக்காலஜி இருக்குது, எத்தனோ டெக்ஸ்டைல்ஸ் இருக்குது, எத்தனோ கைனகாலஜி இருக்குது. இப்படி நிறைய முக்கியமான விஷயங்கள் அவங்கள்ட்ட இருந்து நம்ம கற்றுக்க வேண்டி இருக்கு. வெரி இம்பார்ட்டன்ட் பிளான்ட் டிஸ்கவரிஸ் இதுல இருந்து நம்ம லீட் பண்ணி போக முடியும். ஆனா அவங்க எங்கேயுமே பதிவு பண்ணி வைக்கிறது இல்லை. எத்தனோ பாட்டனிஸ்டா இருக்கிறவங்க தான் அவங்களோட போயிருந்து அவங்க நம்பிக்கை பெற்று அவங்கள்ட்ட இருந்து திரட்டி நம்ம அறிவியல் அடிப்படையோடு அதை நம்ம ப்ரெசென்ட் பண்ண வேண்டியிருக்கு. இப்போ கூட ஒரு இன்டர்நேஷ்னல் பப்ளிகேஷன் என்னோட ஸ்டூடெண்ட்டோடது ஒன்று வந்திருக்கு. ரொம்ப முக்கியமான ஒரு ஆய்வு, ஈஸ்டர்ன் காட்ஸில் இருக்கிற சோழிகர் பழங்குடியினரோட சோஷியோ கல்ச்சுரல் இம்பார்ட்டன்ட் Plants பற்றின பேப்பர் அது. ஸோ ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் அவங்க யூஸ் பண்ற Plants எல்லாம் எதுக்குன்னு. ஏன்னா இப்போ வந்து மேற்கத்திய மருத்துவம் சொல்றதுல பார்த்தீங்கன்னா என்னென்ன அட்மினிஸ்ட்ரேஷன் வழிகள் இருக்குதுன்னா ஓரலா சாப்பிடுவோம், ஐவி இன்ஜெக்ஷன், இன்ட்ராமஸ்குலர், இல்லைன்னா முகர்ந்துருது, சப்கியூட்டேனியஸ், இவ்வளவுதான் இருக்குது.
ஆமா. ஆ.
ஆனா ரொம்ப புதுசா நாங்க ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்கிறோம். ஒரு சின்ன செடியை தலையில வச்சு உருமால் கட்டிக்கிறாங்க, தலைவலி சரியா போயிருது.
ஆஹா. ஆஹா.
இப்ப கண்டுபிடிச்சு இந்த தீசிஸ் அந்த பொண்ணு இந்த பொசிஷன் சப்மிட் பண்ண போகுது. இப்படி நிறைய லட்சக்கணக்கான விஷயங்கள் நம்ம விட்டுட்டோம், போயிருச்சு, அழிஞ்சு போயிருச்சு. மீதி இருக்கிறத டாக்குமெண்ட் பண்ணணும்னா பாட்னிஸ்ட் ரொம்ப ரொம்ப தேவை. அதுல எத்தனோ பாட்னிஸ்ட் ரொம்ப ரொம்ப தேவைப்படுறாங்க இப்போ.
ஆஹா.
ஆனா பாட்னிங்கிற துறை தாழ்வானதா கருதப்படுது. என்ஜினியரிங், கம்ப்யூட்டர் Science, நீட் இதை பத்தி பேசுற மீடியாக்கள் தாவரவியல்ங்கிற ஒரு துறை பத்தி பேசுறதே இல்லை.
நூத்துக்கு நூறு உண்மை. நூத்துக்கு நூறு உண்மை.
இப்போ டெங்கு வந்தப்போ எல்லாருமா பப்பாளி இலை சாப்பிட்டோம். அப்புறம் கோவிட் வந்தப்போ எல்லாருமா நிலவேம்பு கஷாயம் எல்லாம் குடிச்சோம்.
கரெக்ட்.
அதுக்கப்புறம் அதை பத்தி எல்லாரும் மறந்தாச்சு. அப்பவும் பாட்னிங்கிற ஸ்டடி பத்தி ஒருத்தருமே நினைக்கிறது இல்லை.
நூத்துக்கு நூறு உண்மை.
அழிஞ்சுக்கிட்டே வருதுங்க நிறைய முக்கியமான தகவல்கள், விஸ்டம் அண்ட் ஆல்சோ Plants.
நூத்துக்கு நூறு உண்மை. ஆஹ் அதாவது நீங்க சொல்ல சொல்லதான் அதோட அருமை எல்லாமே புரிய வருது நம்மளுக்கு. தலைவலி வரும்போது தான் நிஜமாவே மைக்ரைன் மிகப்பெரிய பிரச்சனை. அதாவது அந்த காலத்துல நானே பார்த்திருக்கேன், என்னோட தாத்தாலாம் ஏதோ வச்சுப்பார். ஆனா நான் வச்சிருந்ததே கிடையாது மைக்ரைன், லக்கிலி இன்னும் வரல. பட் ஆனா வ- வர்றவங்களை பார்க்கும்போது பாவமா இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லாம் நம்மளுக்கு Botany தான் பல்வேறு விஷயங்களுக்கு ஆதாரமா தி- தீர்வுகள் தருதுங்கிறத ரொம்ப அழகா சொன்னீங்க. பள்ளிக்கூடத்துல படிக்கும் போதும் அதாவது அது- அது ஒரு படம் போட்டு அழகா பாக்குற துறைங்கிறதோட நிறுத்திட்டோம். ஆனா அதுல இவ்வளவு பெ- ஆழமும் விரிவும் இருக்குங்கிறத ரொம்ப சுருக்கமா சொன்னீங்க. நன்றி, நன்றி. ஆஹ்.
இன்னொன்னு நீங்க பேசும்போது எனக்கு வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு அஃப்கோர்ஸ் நீங்க காடுகள் காடுகள் சார்ந்து வாழ்ந்ததுனாலேயே உங்களுக்கு Botany மேல ஆர்வம் வந்தது. எப்படி உங்களுக்கு இந்த துறை மேல இவ்வளவு பெரிய ஈடுபாடு, தொடர்ச்சியா அதுல எப்படி பங்களிக்கிற உங்களுக்கு ஊக்கம் வர்றதுக்கு பல்வேறு விஷயங்கள் சொன்னீங்க. மா- நீங்க உங்களோட இந்த இது பார்க்கும்போதும் உங்களோட செயல்பாடுகள் பார்க்கும்போதும் நீங்க வந்துட்டு Botany சார்ந்த, அதாவது அவங்கள பூங்காக்களுக்கு கூட்டிட்டு போறது, நேரடியா அவங்களுக்கு அறிமுகம் பண்றது, வீட்டுக்கு அழைத்து இந்த மாதிரி ஒரு அருமையான பேராசிரியராகவும் இருக்கீங்க. அந்த அனுபவங்கள் பத்தி எப்படி வந்தீங்க, எப்படி இந்த துறைக்குள்ள வந்தீங்க, அஹ் எ- எ- எது ஆர்வத்தை ஏற்படுச்சு, எ- எப்படி தொடர்ச்சியா அந்த ஆர்வத்தை தக்க வச்சுட்டீங்க? அது இன்னும் முக்கியமா எனக்கு தோணுது, ஆ- ஆர்வத்தை தக்க வச்சுட்டேன்.
நல்ல ஆசிரியர்கள் தாங்க பாலா. நல்ல ஆசிரியர்கள் எனக்கு இருந்தாங்க. அவங்க எனக்கு இன்ஸ்பயர் பண்ணாங்க. இப்பவுமே என்னோட ஹெச்ஓடியா இருந்த Doctor சங்கரன் லிம்னாலஜிஸ்ட். அப்படி ஒரு ஃபீல்ட் இருக்கிறது நிறைய பேருக்கு தெரியாதுங்க. அவர் நன்னீரியலாளர் அவர். ஸோ ஃப்ரெஷ் வாட்டர்ல இருக்கிற ஆல்கை பத்தி இந்தியாவில் மிக முக்கியமான ஆய்வுகள் பண்ணார் Doctor வி சங்கரன். அவர் எனக்கு முதல் ஆசிரியர். அது போலவே ஒரு நல்ல டாக்ஸானமிஸ்ட் Doctor சண்முக சுந்தரம். இவங்கெல்லாம் என்னை இன்ஸ்பயர் பண்ணாங்க. ஸோ அவங்க வழியில போறதுக்கு நான் முயற்சி தான் பண்ணிட்டு இருக்கேன். அந்த அளவுக்கு நான் இன்னும் பண்ணலன்னு நினைக்கிறேன். எந்த பிளான்ட்டை பார்த்தாலும் ஐடென்டிஃபை பண்ற, ஆல்கே எல்லாம் புதுசு புதுசா கண்டுபிடிக்கிற பேஷனேட்டான பாட்னிஸ்டுக்கு எனக்கு டீச்சரா இருந்தாங்க. ஸோ அவங்கள அவங்களோட அவங்க போன வழியில நான் போயிட்டு இருக்கேங்க. ரெண்டாவது இப்போ ரொம்பவே பொட்டானிக்கல் இல்லிட்ரஸி இருக்குங்க. எல்லா பக்கமுமே இருக்கு, உலகம் முழுவதுமே இருக்கு. Plants are immobile அப்படிங்கிறதுனால அது ரொம்ப தாழ்வா இன்ஃபீரியரா நம்ம நினைக்கிறோம். அப்படி இல்லை, நம்மளை காட்டிலும் சென்சிபிளான ஆர்கானிசம் Plants அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஒரு பாட்னிஸ்ட். ஏன்னா ஒரே இடத்துல இருந்துட்டே நம்மளுக்கு இத்தனை நடக்கிறோம், பறக்கிறோம், எக்ஸோஸ்பியர் போறோம். நம்ம எல்லாரும் பிரைமரி ப்ரொடியூசர்ஸான Botany தான், Plants தான் நம்பி இருக்கோம். But we don't appreciate them, we don't recognize them, we don't understand their importance. இது நம்ம பிளான்ட் பிளைண்ட்னஸ் அப்படின்னு தான் சொல்றோம் இதே. ஸோ இந்த பொட்டானிக்கல் இல்லிட்ரஸி போக்கணுங்கிறதுக்காக தான் நான் எத்தனை ஆய்வு கட்டுரை இங்கிலீஷ்ல எழுதுனாலும் தமிழ் எழுதணுங்கிறது ரொம்ப குறிப்பா இருக்கேன். அப்பதான் கொஞ்சம் பேருக்காவது போய் சேரும் அப்படிங்கிற. தினமலர்ல ஒரு நான் மூணு வருஷம் தொடர்ந்து எழுதுனப்போ சின்ன சின்ன கட்டுரைகள் நிறைய பேத்துக்கு போய் சேர்ந்துச்சு. இந்த மாதிரி சுவாரஸ்யமான அதுக்கப்புறம் தான் சரி பெரிய பெரிய கட்டுரைகளா இப்ப சொல்வனத்துல எழுதுறதும் அதுக்காக தான். இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு. எப்படி ஆங்கிலம் உலக தொடர்பு மொழியா இருக்குதோ அப்படி தாவரவியல் அடிப்படைகள் கட்டாயமா எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
சரி.
ஏன்னா ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான நம்ம எல்லாரும் எல்லாத்துக்கும் டிபெண்ட் பண்ணிக்கிற ஒரு விஷயம்னா Plants தான்.
ஆமா.
அதுல ஆராய்ச்சிகள் எல்லாம் நீ செய்யறதுக்கு பாட்னிஸ்ட் வேணும் இல்லைங்களா?
ஆமா.
அதுக்கான Botany படிக்க வர்றவங்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைச்சலா தான் வர்றாங்க. நீட்டுக்கும் என்ஜினியரிங்க்கும் கம்ப்யூட்டருக்கும் போறவங்களை கம்பேர் பண்ணும்போது ஒரு சதவீதம் கூட தாவரவியல் படிக்கிறதுக்கு வர்றது இல்லைங்க. ஸோ அதுல எனக்கு பெரிய குறைவு உண்டு, மனக்குறை உண்டு, ஆதங்கம் உண்டு. இனிமே வர்ற காலத்துல பெரிய நோய் தொற்றுகள் எல்லாம் வந்துச்சுன்னா ஃபைட்டோ மெடிசன் அதுல இருந்து எடுக்கணும்னா பாட்னிஸ்ட் வேணும். இந்த பிளான்ட் தான் ஐடென்டிஃபை பண்றதுக்கு டாக்ஸானமிஸ்ட் வேணும். அப்ப திடீர்னு படிக்க முடியாதுங்க. ஸோ அடிப்படை அறிவியல் துறைகள் எல்லாமே மேம்படணும், அதுக்கான முக்கியத்துவம் கொடுக்கப்படணும். தாவரவியல் துறையும் சேர்ந்து சொல்றேன்.
வா வா ரொம்ப அருமையா சொ- சொன்னீங்க. ஏன்னா நம்ம இப்போ சுற்றுப்புற சூழல், ஆஹ், சூழல் கேடு, சூழல் நாசம் எல்லாம் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். Carbon Pollution, Environment, Climate Change எல்லாம். தாவரவியல் அதை எல்லாத்தையும் ஒரு லிட்ரலா, அதாவது நம்மளோட அன்னை மாதிரி நம்மளோட மத ம- ம- இதா இருக்கட்டும், ந- நம்பிக்கைகளா இருக்கட்டும், இல்ல பஞ்சபூதங்களா இருக்கட்டும், அப்படியே நம்ம அதை பாதுகாக்கிறோம். வீட்டுல கொண்டு வந்து அதை வ- வைக்கும்போது ஒரு புது சுவாசம், because ஆப்வியஸா அது வந்துட்டு நம்மளோட Carbon டை ஆக்சைடை எடுத்துட்டு ஆக்சிஜனை வ- இந்த இது பண்ணும்போது அது புது சுவாசம், புது ஒரு புத்துணர்ச்சி கிடைக்குதுங்கிறத ஆஹ், நான் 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 புரிஞ்சின்றது. அதை இன்னும் அருமையா ஒரு அஹ், ஆய்வாளர், ஆராய்ச்சியாளருங்கிறத ப- ப- பார்வையில நீங்க ரொம்ப அழகா சொன்னீங்க. அடுத்த திட்டங்கள் உங்களோட, இப்போ நீங்க அடுத்து என்ன மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் எடுத்துட்டு இருக்கீங்க? ஆஹ் வேற என்னெல்லாம் முயற்சிகள்ல உங்களை முன் செலுத்திட்டு இருக்கீங்க?
ஆ பேராசிரியையா இருக்கிறது இல்லாம நான் ஆய்வு நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. என்கிட்ட மூணு மாணவிகள் இப்ப phd பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய ஒர்க்கு இந்த எத்தனோ பாட்னிலேயே பண்ணியாச்சு. அதெல்லாம் பப்ளிஷ் பண்ணிட்டு இருக்கோம். நூல்களா எழுதிட்டு இருக்கேன். தாவரவியல் அகராதி ஒன்று தயாரிச்சுட்டு இருக்கேன். ஒரு பத்தாயிரம் தாவரவியல் கலைச்சொற்களுக்கான ஆஹ், ஆங்கில சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களும் விளக்கம் ஆங்கிலம் தமிழ் ரெண்டுலையும் எழுதுறதுக்கான முயற்சி. ஏழுல இருந்து ஜட் வரைக்கும் ஒரு பத்தாயிரம் சொற்கள் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ ஜி வரைக்கும் எழுதியாச்சுங்க. இந்த வருஷம் கடைசிக்குள்ள அந்த அகராதி தயார் பண்ணி வெளியிடணும்னு இருக்கேன். குறிப்பா பள்ளிகளுக்கெல்லாம் கொடுக்கணும்னு இருக்கேன். ஏன்னா அறிவியல் கலைச்சொற்கள் ரொம்ப கம்மியா இருக்கு. தாவரவியல் கலைச்சொற்கள் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. தப்பு தப்பா இருக்கு. சிஷோ பெட்டாலஸ் அப்படின்னு சொன்னா ஜிமிக்கி, அப்படி ஜிமிக்கி செம்பருத்தின்னு போடுது கூகுள். ஏன்னா தலைகீழா தொங்கிட்டு இருக்கும் அந்த செம்பருத்தி.
ஆ
சிஷோ பெட்டாலஸ நான் வந்து பிளவிதழ் செம்பருத்தி அப்படின்னு தமிழ் படுத்தி இருக்கேன். அதுதான் சரி. அந்த மாதிரி ஒரு பத்தாயிரம் சொற்களை தனி ஒருத்தியா பண்ணி எப்படியும் முடிக்கணும்னு தீவிரமா இயங்கிட்டு இருக்கேன். இப்போ இப்போ என்னோட ப்ரையாரிட்டியில முதல்ல இருக்கிறது தாவரவியல் அகராதி முடிக்கணும்னு. இப்போ டிரான்ஸ்லேஷன் ஒர்க் நிறைய பண்ணிட்டு இருக்கேன். இந்த மாச கடைசியில காலச்சுவடுல ஒரு முக்கியமான புஸ்தகம் வருது, த ஹிடன் லைஃப்ஸ் ஆஃப் ட்ரீஸ்னு பீட்டர் வாலிபனோடது, ஜெர்மானி மொழியில் எழுதுனது, ஆங்கிலத்துல பண்ணது நான் தமிழ்ல பண்ணியிருக்கேன். அதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமா எல்லாரும் வாசிக்க வேண்டியது. மரங்களுக்கு உணர்வுகள் இருக்கு, they communicate among themselves அப்படின்னு எல்லாம் சொல்ற ஒரு நல்ல புத்தகம் அது.
yeah
டிரான்ஸ்லேஷன் ஒர்க் இப்போ கொஞ்சம் ஆர்வமா நிறைய டிரான்ஸ்லேஷன்ல எழுதிட்டு இருக்கேன். மைக்ரோபயாலஜியும் எழுதிட்டு இருக்கேன். அந்த துறையிலையும் கொஞ்சம் ஆர்வம் இருக்கிறதுனால இப்போ ஒரு புத்தகம் வருது, அதுலேயும் நுண்ணுயிர் உலகுன்னு ஒரு புத்தகம் வருது தமிழ்ல. மோஸ்ட்லி நூல்கள் கட்டுரை எல்லாமே நான் தமிழ்ல தான் எழுதுறேன். அப்படியாவது இந்த துறை இப்போ எல்லாத்துக்கும் சேருமான்னு. லேண்ட்ஸ்கேப்பிங் பண்ணிட்டு இருக்கேன். மியாவாக்கி அடர்வனம் அமைக்கிறதுக்கான பரிந்துரைகள் எல்லா பக்கமும் கொடுத்து நிறைய அடர்வனம் உருவாக்கிட்டு இருக்கேன்.
வா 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 களப்பணி, அஹ், தமிழுக்கு எல்லா கலைச்செல்வங்களையும் கொண்டு வர்றது. இந்த உரையாடல் பகுதியை நான் துவக்கணும்னு நினைத்த போதே, Solvanam நினைத்த போதே, அப்போ முதல்ல வந்தது சப்ஜெக்ட் மேட்டர் எக்ஸ்பர்ட்ஸ். இந்த மாதிரி துறையில சிறந்தவர்களை கொ- கொண்டு வந்து மாணவர்களுக்கும் தமிழ்ல எதையுமே நீங்க சொன்ன மாதிரி தமிழ்ல சொன்னா ரொம்ப தாய்மொழியில சொன்னா எளிமையா புரியுங்கிறது தான் நிதர்சனம். எனக்கு ஆங்கிலம் ஓரளவு தெரிந்தாலும் தமிழ்ல அதை நீங்க சொ- இப்ப சொன்ன போது இன்னும் ஒரு விரிவான புரிதல் கிடை கிடைக்குது. நம்ம தொடர்ச்சியா இந்த உரையாடல்களை பங்கு பெறணும். உங்களோட ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு அதாவது இவ்வளோ வி- அஹ் தகவல்களா எ- நான் நினைச்சது ஒரு சின்னதா ஒ- ஒரே ஒரு மரம் ஒரே ஒரு செடின்னு ந- நினைச்சதுல நீங்க ஒவ்வொன்றத்தையும் இவ்வளோ ஆழமா நீங்க போ- போய் உங்களோட கட்டுரைகள் இருக்கு. வாசகர்கள் அதை வாசிக்கலாம். ஆனா நம்ம தொடர்ச்சியா அதை இந்த உ- உரையாடல் மூலமாவும் மக்களுக்கு கொண்டு செல்லணுங்கிறது என்னோட நீண்ட நாள் அவா. அதுக்கான ஒரு கால்கோல், அதுக்கான ஒரு துவக்கம் தான் இது. அழைத்த குரலுக்கு உடனடியா வந்ததுக்கு நீங்க எவ்வளவு பிஸின்னு எனக்கு தெரியும். இப்ப நீங்க சொன்னதை பார்த்த உடனே எனக்கு நம்ம எல்லாம் என்ன வேலை பண்றோங்கிற மாதிரி ஒரு இது வந்திருக்கு, ஒரு புத்துணர்ச்சி. மிக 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 நன்றி Lokamadevi, Doctor Logamadevi.
நன்றிங்க பாலா. ஃபீல்டு Botany எவ்வளவு இம்பார்ட்டன்ட்னு சொல்றதுக்கு நான் இதையும் ஒரு வாய்ப்பா எடுத்துக்கிறேன். Thank you so much. தொடர்ந்து பேசலாம்ங்க. நன்றிங்க.